Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, இது நீலவேணி அம்மன் சேத்துப்பட்டு அருகே உள்ள நெடுங்குன்றம் என்ற இடத்தில் நீலவேணி அம்மன் என்ற ஆலயத்தினுடைய கோபுரத்தை பார்க்கிறோம். இந்த நீலவேணி அம்மனுக்கு நண்பர்கள், நண்பருடைய குழந்தைகள் எல்லோரும் புதுச்சேரியில் இருந்து, பக்கத்திலே கடலூரில் இருந்து, இன்னும் சென்னையில் இருந்து எல்லாரும் வந்துடுவதற்கு என்ன காரணம் என்றால், ஆடி என்றால் அம்மன், அம்மன் என்றால் ஆடி, ஆடி மாதம் என்றால் அம்மனுக்கு மிகவும் சிற்றூரிலும் நகரத்திலும் மாநகரத்திலும் உள்ள அனைத்து கோயில்களிலும் இதே போல் பம்பை உடுக்கை அடித்து பால்குடம் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி இப்படி எல்லாம் நடைபெறுகிற மாதம் ஆடி மாதம். ஆடி மாதம் வந்தாலே எல்லோரும் மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த நாதஸ்வரம் தவில் வாசிப்பவர்கள், அதே போல் பம்பை உடுக்கை அடிப்பவர்கள், இன்னும் சவுண்டு சர்வீஸ் வைத்திருப்பவர்கள், நாடகம் நடத்துபவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், ஒவ்வொரு ஊரிலும் சிற்றூரிலும் சின்ன சின்ன ஆலயத்தின் ஆலயங்களிலும் இப்படி பால் குடம் சுமந்து வருதல், கூழ்வார்த்தல், இன்னும் ஏராளமான திருவிழாக்கள் நடைபெறும். நெருப்பு மிதிப்பது. ஆனால் முன்னோர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இப்படிப்பட்ட திருவிழாக்களை நடத்துகிறார்கள். ஆடி மாதத்தில் நோய் பரவக்கூடிய ஆற்றல் உண்டு என்று விஞ்ஞானம் சொல்கிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியாது. அந்த சமயத்தில் வேப்பலையை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது, மஞ்சளும் வேப்பலையும் பயன்படுத்துகின்ற பொழுது, வேப்ப மரம் இருக்குது பாருங்கள், அந்த வேப்ப மர நிழலிலே அமர்வது அம அமர்கின்ற போதும், வேப்பிலையை கையால் வைத்து வைத்து கொள்கின்ற பொழுதும் நமக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். அதே போல் மஞ்சள், வீட்டு அருகிலே மஞ்சள் பூசுவது, மஞ்சளை கையை கை கொண்டு கையாள்வது, இப்படி மஞ்சளும் வேப்பலையும் அம்மனுக்கு உகந்தது. அதை இந்த ஆடி மாதம் முழுக்க நாம் வீட்டிலே பயன்படுத்துகிறதை பார்ப்போம். ஆகவே தான் இந்த பால் குடத்தை எடுத்து வந்து ஒரு சடங்காக செய்தால்தான் மக்கள் செய்வார்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்திருப்பார்கள் என்று எண்ண தோன்றுகிறது. இப்படி ஒவ்வொரு ஊரிலும் சிறு சிறு ஆலயங்களில் இருந்து பெரிய ஆலயங்கள் வரை இப்படி கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி, பால்குடம் எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெறும்.
அந்த நிகழ்ச்சியிலே ஒரு பகுதிதான் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அருகிலே உள்ள நெடுங்குன்றம் என்ற ஊரில் உள்ள நீலவேணி அம்மன் சுயம்பு அம்மனாக தோன்றியிருக்கிறார். பல நூறு ஆண்டுகளாக இங்கு குடிகொண்டிருக்கிற அந்த அம்மன் நீலவேணி அம்மன். அந்த நீலவேணி அம்மனுக்கு பால்குடம் எடுத்து வந்து நேர்த்தி கடனை செய்கிறார்கள். அதிலே கலந்து கொண்டு பார்க்கின்ற போது அந்த பம்பை எல்லாவற்றையும் நாம் காண்பிக்க முடியாது. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அந்த குலதெய்வம், அந்த குலதெய்வத்துக்கு உடையவர்கள் வந்து வழிபாடு செய்கிறார்கள். அதிலே என்னையும் அழைத்தார்கள். நான் கலந்து கொண்டு இந்த பால் குடம் எடுத்து வந்ததை பார்த்தேன். அதன் பிறகு அபிஷேகம் உள்ளே அந்த மூலவருக்கு செய்தார்கள். அதை எடுக்கக்கூடாது என்பதற்காக எடுக்கவில்லை. இதுதான் இந்த மூலவர் உள்ளே செல்கின்ற பொழுது அம்மன் சிலை இருக்கிறது. இப்படி எல்லோரும் சென்னை, கடலூர், ப புதுச்சேரி, இன்னும் சிற்றூர்களெல்லாம் ஒன்றாக வந்து அந்த குலதெய்வக்காரர்கள் வருகின்ற போது எல்லோரும் ஒன்றாக பேசி உணவருந்தி அதில் ஒரு பகுதி, அது ஒரு சந்தோஷம். அதே போல் கோ பூஜை. கோ என்றால் அரசன், அரசனுக்கு பூஜை செய்வதைப் போல இந்த கோ பூஜை தான். வீடு கிரகப்பிர கிரகப்பிரவேசம் எல்லாவற்றுக்கும் கோயில் எல்லா எல்லா விஷயத்துங்களுக்கும் கோ பூஜை தான் முதலில் நடைபெறும். அதிலே பாருங்கள், அந்த மஞ்சள் பூசுகிறாங்க பாருங்கள், மஞ்சள் சந்தனம் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது மஞ்சள். ஆடி மாதத்தில் மஞ்சளும் வேப்பலையும் அதிகமாக அம்மனுக்கு பயன்படுத்துவார்கள். பால் கொடுப்பது மட்டுமல்ல, எத்தனையோ கோடி தெய்வங்கள் அந்த பசு மாட்டிலே குடிகொண்டிருக்கிறது என்று முன்னோர்கள் சொல்கிறார்கள். நமக்கு தாய்ப்பாலுக்கு நிகராக பால் கொடுக்கக்கூடிய கோமாதா. எல்லோரும் தாய்ப்பாலுக்கு பிறகு ஒரு ஐந்து வயது இல்லை மூன்று வயதுக்கு மேல் இந்த பசுவினுடைய பாலை தான் நாம் குடித்திருப்போம். இதுவும் நமக்கு ஒரு தாய் போன்றதுதான். இந்த மஞ்சள் குங்குமம் இடுகின்ற பொழுது அது மங்களகரமாக இருக்கிறது. அதன் பிறகு சுவாமிக்கு அலங்காரம் செய்து மாலைகள் பிரம்மாண்டமாக அணிவித்து அதை தேரோடும் வீதி வழியாக ஊர் சுற்றி வருகிற காட்சியை நாம் பார்க்க இருக்கிறோம். இதெல்லாம் ஒவ்வொரு சடங்காக நாம் அனைவரும் காலையிலிருந்து அந்த அம்மன் ஆலயத்திலே இருந்து வணங்கி வணங்கி செல்லுகிறோம். அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் இறைவன் உற்சவர் நம் வீடு தேடி வருவார். இரவு அந்த வீடு தேடி வருகின்ற இறைவனுக்கு தேங்காய் உடைத்து தீப ஒளி தீபாராதனை காட்டி தன்னுடைய வீட்டு அருகிலே, வீட்டு வாசற்படி அருகிலே வந்து உற்சவ மூர்த்தி அம்மன் நிற்பார். இதுதான் வழக்கம். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஐந்து நிமிடம் இல்லது பத்து நிமிடம் நிற்கும் சுவாமி அந்த வண்டியிலே ஊர்வலமாக செல்லுகின்ற அந்த வண்டியிலே இப்பொழுது ஏற்றி கட்ட இருக்கிறார்கள். அந்த காலத்தில் பல்லக்கு போல சுமந்து சென்று ஒவ்வொரு வீதியாக வந்தார்கள். அதன் பிறகு மாடு இழுக்கின்ற அந்த காட்சியை முன்னோர்கள் பார்த்திருப்பார்கள். இப்பொழுதெல்லாம் இயந்திரமயம். உழவர்களுக்கு கை கை கொடுக்கக்கூடிய மாடுகளுக்கு அடுத்து டிராக்டர். அந்த டிராக்டரிலே அமர்ந்து கொண்டிருப்பது எனக்கு ஒரு கம்பீரமாக, விவசாயி என்ற காரணத்தினால் எனக்கு ஒரு கம்பீரமாக காட்சி தந்தது. இது இந்த ஊர் என் என்னுடைய ஊர் இல்லை, இருந்தாலும் அந்த டிராக்டர் பார்க்கின்ற பொழுது என்னை ஏறி அமர வேண்டும் என்று ஒரு ஆசை தோன்றியது. அந்த வண்ண விளக்குகளை ஜோடித்து மின்சார விளக்குகள், இந்த தீவெட்டி இன்னும் மாறவில்லை. அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை இந்த தீவெட்டி என்று நெருப்பு மூட்டுகிற இது இருக்கிறது. அப்புறம் வான வேடிக்கைகள், நாடகம், தெருக்கூத்து இதெல்லாம் நடைபெறும். கூடி மகிழ்வது திருவிழா. அந்த திருவிழாவிலே தெய்வத்தை வணங்கி நிம்மதியாக வீடு செல்ல வேண்டும். கேட்டதை கொடுக்கக்கூடிய அம்மன். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு சக்தி அதிகம். ஆகவே அந்த ஆடி மாதத்தில் அம்மனை வணங்குகின்ற போது தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். பாருங்க வண்ண, இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்.
வான வேடிக்கைகள். இதாங்க இந்த டிராக்டர். அதுவும் நீலவேணி அம்மன் துணைன்னு போட்டுருக்கு பாருங்கள். இந்த டிராக்டரில் இப்போ வீதி உலாவாக செல்ல இருக்கிறது. ஒவ்வொரு வீடாக சென்று தீபாராதனை காட்டி தன் வாயில் படியிலே வந்து நிற்கிற அம்மனை வணங்கி மகிழ்வார்கள். இதுதான் கிராமத்தினுடைய உற்சாகமான திருவிழா. இப்பொழுது சாமி புறப்பட்டு விட்டது. நாமும் வணங்கி சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு சாமி வந்த பிறகு அதை இறக்கி வைத்துவிட்டு வீடு செல்ல வேண்டும். அம்மன் நமக்கு என்றும் துணை.